சிஸ்டர், குஷி குஷியா இருக்கீங்களா?
ஓம் சாந்தி பிரதர். குஷி குஷியா இருக்கிறோம்.
சிஸ்டர், இன்னைக்கு செம்ம பவர்ஃபுல் முரளி, சின்ன முரளி ஆனா பயங்கர பவர்ஃபுல். பதினொன்னு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது avyaktmurli. உலக தலைவர் ஆவதற்கான சாதனம் இல்லையா? அதாவது உலக மகாராஜா நாராயணன். ஆனா அதற்காக இப்பவே நம்ம எல்லா குணங்களையும் நிரப்பிக்கிறோம்.
ம்.
அதுக்கு முக்கியமான தேவை என்னன்றதுதான் இன்னைக்கு முரளி.
ம்.
ஸோ அன்னைக்கு வந்து சத்குரு சத்குருவார் வியாழக்கிழமை.
ம்.
ஸோ எல்லோரும் வந்து ஆஹ், குமாரிகள் பட்டி மாதிரி குமாரிகள் வந்திருக்கிறாங்க. இங்க எதுக்கு வந்திருக்கிறீங்க தெரியுமா? இது வந்து நிறைவு விழா கிடையாது. இப்ப பாபா சொல்றாங்க, இது வந்து நிறைவு விழா கிடையாது,
ம்.
உலக தலைவர் ஆகிறதுக்கான விழா.
ஆ.
அதுவும் வந்து சுப அவிநாசி தசா அமர்வதற்கான தினம், அதாவது அழிவற்ற வழி உட்கார்றதுக்கான தினம். புரிஞ்சுதா? சோ அப்ப வந்து உலகத்துக்கு அதிபதியா உங்களை ஆக்கணும்னா என்ன சாதனம் பாபா எடுத்துட்டு வந்திருக்கிறார்?
ம்.
ஏன்னா எந்த விழா நடத்தினாலும் அதுல சாதனங்கள் இருக்கும் தானே. இன்னைக்கு உலகத்தின் அதிபதியா ஆக்குற விழாவுல, உலகத்துக்கு தலைவனா உங்களை ஆக்குற இந்த விழாவுல விசேஷமா பாபா என்னென்ன சாதனம் எடுத்து வந்திருக்கிறாருன்னா, ஒண்ணு கிரீடம். ஏன்னா உலகத்தின் தலைவர் உலக மகாராஜா ஆக்கணும்னா முதல்ல கிரீடம் வேணும் அணிஞ்சிக்கிறதுக்கு, உட்கார்றதுக்கு சிம்மாசனம் வேணும், அடுத்தது திலகம்.
ம்.
இந்த மூணு எடுத்துட்டு வந்திருக்கிறார்.
இல்ல.
இந்த மூணையும் அணிஞ்சிக்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்குதான்ற. கிரீடத்தை அணிஞ்சிக்கிறதுக்கு, சிம்மாசனத்துல உட்கார்றதுக்கு, திலகத்தை அணிஞ்சிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? ஏன் இந்த- இது, இது சும்மா ஸ்தூலமா அப்படியே எடுத்து தள்ள வச்சுக்கிறது கிடையாது. அதான் பாபா சொல்றாரு, அப்படியே எடுத்து வந்து உங்களை ராஜ சிம்மாசனத்துல உட்கார வச்சிருவாங்களா?
வர முடியாது.
உம் அப்ப அதுக்கு என்ன வேணும்?
ஆமா.
முதல்ல தியாகம் வேணும். அடுத்தது தபஸ்யா. எப்பவுமே சேர்த்தே சொல்லுவாங்க தியாகம் தபஸ்யான்ட்டு.
ஆ.
அடுத்தது சேவை. சோ திலகம்ன்றதே நினைவு திலகம், அதான் தபஸ்யா, நினைவு. அடுத்தது கிரீடம் வந்து பொறுப்பு கிரீடம் இல்லையா? சோ அந்த பொறுப்புக்கு வந்து நிறைய தியாகம் பண்ணணும், அப்பதான் அந்த கிரீடத்தை அணிஞ்சிக்க முடியும்.
ம்.
அடுத்தது சிம்மாசனத்துல உட்காரணும் அப்படின்னா சேவை பண்ணணும்.
சரி.
எந்த அளவுக்கு சேவை செய்றீங்களோ அந்த அளவுக்கு உயர்ந்த பதவி நமக்கு கிடைக்கும். சோ இப்ப சிம்மாசனத்துல யார் உட்கார்றாங்களோ, தகுதி உள்ளவரா இருக்கிறாங்களோ, அவங்க தான் வருங்காலத்திலயும் சிம்மாசனத்துல உட்கார முடியும். இன்னொன்னு பாபாவோட இதய சிம்மாசனமும் பாபா சொல்லுவார்.
ம்.
சோ இந்த மூணு விஷயங்கள்ல இருந்தும் மூணு பொருட்களை நீங்க தாரணை பண்ணணும். ஒண்ணு தாரணை கம்மியா இருந்தா கூட உலகத்தின் அதிபதி ஆக முடியாது. இந்த மூணு குணங்களையும் தாரணை செஞ்சிட்டீங்களா? முழுசா தாரணை பண்ணிட்டீங்களா? தியாகம், தபஸ்யா மற்றும் சேவை. ஒண்ணு கூட விடுபடக்கூடாதுன்றார்.
ம்.
இல்ல ஒரு சிலர் நல்லா தியாகம் பண்ணுவாங்க, ஒரு சிலர் நல்லா நினைப்பாங்க, ஒரு சிலர் நல்லா சேவை பண்ணுவாங்க. ஆனா பாபா என்ன சொல்றாரு?
ம்.
மூணுமே இருக்கணும். அப்பதான் சூர வீரன் இல்லையா? அதுதான் ஆஹ் எப்பவுமே வெற்றியாளன்னு சொல்ல முடியும்.
விஸ்வபதி. ம்.
சோ மூணு சத்தியமும் பண்ணிட்டீங்களா? மூணு நான் பண்ணுவேன்ட்டு. சோ எதை தியாகம் பண்ணுவீங்க? மிகப்பெரிய தியாகம் எது? சோ சேவையில ஈடுபட்டு இருக்கிறீங்கன்னா அதுக்கு முக்கியமாக இந்த தாரணை வேணும். என்ன தாரணை? நான் என்பதின் தியாகம். இதுதான் மிகப்பெரிய தியாகம். நானு தன்னையே அழிச்சுக்கிறது இல்லையா?
ம்.
அதுதான். ஆஹ் சோ அது பின்னாடி இன்னும் சூப்பரா சொல்லுவாரு பாபா. நான் என்பதை அழிச்சுக்கிறது. நான் செஞ்சேன், எனக்கு தான் இது தெரியும், என்னாலதான் இதை செய்ய முடியும், இந்த நானுங்கிற அபிமானத்தின் தியாகம் பண்ணணும்.
ம்.
இல்ல பாபா குழந்தை ஆகும் பொழுதே அந்த ஞானம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அகங்காரம் வர ஆரம்பிச்சிடும். மற்றவர்களை விட நமக்கு நல்லா தெரியுது.
ம்.
அப்ப அந்த, அந்த நானுன்றதை கட் பண்ணணும். அதான் முக்கியமான விஷயம்.
ம்.
என்னாலதான் பண்ண முடியும், அதை கட் பண்ணணும். நானுங்கிறதுக்கு பதிலாக, ஏன்னா இந்த மாதிரியும் சிலர் இருக்கிறாங்க. ஒரு சிஸ்டர் வந்து நல்ல சேவை பண்ணலாம், ஆனா பண்ணல. ஏன் பண்ணலன்றதுக்கு ஒரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரும் சிஸ்டர் நீங்க முரளி எடுத்தாதான் நல்லா இருக்குதுன்னு சொல்றாங்க, அதனால சென்டர் விட்டே போறது கிடையாது இல்லையா?
ஆ. ஆ. ம். ம்.
முரளி யாரையாவது படிக்க விட்டு போனாதான் சேவை பண்ண முடியும்.
<laughs>
சோ நானே படிச்சுட்டு இருக்கணும்னு நினைச்சேன்னா மற்ற சேவை பண்ண முடியாது.
ஆ.
இப்ப அவங்க சரீரமே விட்டுட்டாங்க பாவம், இன்சார்ஜ் சிஸ்டர்.
ம்.
சோ அப்ப அதுல மாட்டிக்கிறாங்க பாருங்க.
ம்.
சின்ன வயசுல இறந்துட்டாங்க கொரோனால.
ம். இந்த மூணு விஷயமும் இருந்தா ஓ!
ஏன்னா வயசு இருக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது. கொரோனா வந்து ரொம்ப சின்ன வயசுல இறந்துட்டாங்க அவங்க. அப்ப பாருங்க எவ்வளவு பெரிய கொடுமை அது இல்லையா?
ஆஹா.
சோ அதனால
அப்ப இந்த மூணு விஷயமும் பண்ண முடியாம போகுது. மூணு விஷயம் பண்ணாதான் விஸ்வபதி ஆக முடியும்னு சொல்றாரு.
ஆக முடியும்.
அப்ப ஒண்ணு குறையா இருந்தாலும் முடியாதுங்கிறாரு. அப்ப அவங்களால முடியலன்னா, ஆமா அடுத்த ஜென்மம் எடுத்துதான் பண்ணுவாங்களோ என்னமோ.
முடியாது. கரெக்ட். ஆ அதுல முக்கியமா தியாகம். அதான் ரொம்ப ரொம்ப மு- ஏன்னா இப்ப இந்த தியாகத்தினாலதான் சேவை செய்யல, தியாகம் பண்ணாததுனால. உங்களாலதான் முடியும்ன்றத நம்பிட்டாங்க இல்லையா?
ம். ஆமா.
ஆனா அவங்க அவங்க கிளாஸ் கேட்டிருக்கிறோம், ஒண்ணும் இல்ல, படிக்கதான் செய்வாங்க. அத அவங்க சொன்னதான் அவங்களுக்கு புடிச்சு போச்சு.
ஆ.
ஓ, நம்ம எடுக்கிறதுதான் நல்லா இருக்குது அப்படின்ட்டு.
<chuckles>
சோ அது அதுல மாட்டிக்கிறோம். அதான் பிரச்சனை.
ம்.
அதையும் தியாகம் பண்ணணும். சோ நானுங்கிறதுக்கு பதிலாக அதான் இந்த நானுன்ற அபிமானத்தை முழுசா தியாகம் பண்ணணும்ன்ற. என்னாலதான் பண்ண முடியும் கிடையாது.
ஆ.
நான் செஞ்சேன், நானா செஞ்சேன் இல்லையா? அஞ்ஞானி கூட சொல்றான், எல்லாம் கடவுள் செய்யறாரு, என்ன கருவியாக்கின்னு சொல்றான்.
ம். ஆ.
நான் என்பதற்கு பதிலாக பாப்தாதா சொன்ன ஞான விஷயங்களை வர்ணனை செய்யுங்க. அதுல ஒண்ணுதான் இந்த கருவியை பயன்படுத்தி அவர் பண்ணார். அதாவது செய்பவர் செய்பவர் ரெண்டும் அவரே. அதனால எனக்கு இது தெரியும்ல, பாப்தாதா எனக்கு டச் பண்ணார், முடிஞ்சு போச்சு.
ம்.
அதான் உண்மை இல்லையா?
ம்.
நிறைய விஷயம் பாத்தீங்கன்னா தேவை, இது பண்ணணும்னு நினைப்போம், பார்த்தா மத்தவங்க பண்ணுவாங்க.
ம்.
குறிப்பா இப்ப இன்டர்நெட்ல பண்றோம் இல்லையா, அது ஆச்சரியமா இருக்கும்.
ஆமா.
ஆஹ் சோ நம்ம இந்த நாயன்மாரு பண்ணணும்னு நினைச்சோம், பார்த்தா டக்குன்னு வரதன் பிரதர் பண்ணாரு இல்ல. அப்ப அதே நேரம் அங்க டச் பண்ணிருக்கோம்.
வரதன் பண்றாரு. ஆமா.
நம்ம அன்னைக்குதான் பேசி வைக்கிறோம், பார்த்தா அன்னைக்கு சாயங்காலம் வீடியோ போடுறாரு, நான் இனிமேல்ட்டு நாயன்மார் பத்தி போட போறேன்ட்டு.
ம். ஆ.
சோ அப்பதான் தெரியுது இது நம்ம புத்தி கிடையாது, அவரு பண்றாரு.
ம்.
யார் ஃப்ரீயா இருக்கிறாங்களோ அவங்க மூலமா அது நடந்துகிட்டே இருக்கும்.
அவரு
அப்ப அவரு டச் பண்ணாருன்னு தான் சொல்லணுமே தவிர, இ- இத வந்து தொடுவீர் ஆண்டவரே அப்படின்ட்டு கிறிஸ்தவ மதத்துல சொல்லுவாங்க. இந்த டச் பண்றன்ற இந்த வார்த்தை தான் அங்க அங்க வேற மாதிரி போயிடுச்சு, ஏதோ பேய் ஓட்டுற மாதிரி அப்படி ஆயிடுச்சு.
ஆமா.
அதே மாதிரி ஆஹ் ஞானத்துல வந்த பிறகு சுய அபிமானம் இருக்கு பாத்தீங்களா, அதையும் தியாகம் பண்ணணும். அதான் என்னாலதான் முடியும், இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி விஷயம். அப்ப நான் இருந்தா பக்காவா பண்ணிருப்பேன், அதையும் விடணும்ன்ற சுவ சுய அபிமானத்தையும் தியாகம் பண்ணணும்.
ம்.
எப்ப இந்த அளவுக்கு தியாக உள்ளுணர்வும் பார்வையும் இருக்குதோ அப்ப உங்களுடைய நினைவுல சதா பாபாவும் தாதாவும் தான் இருப்பாங்க. அதாவது சிவபாபாவும் பிரம்மா பாபாவும் தான் இருப்பாங்க.
ஓ.
அவங்க பண்றாங்க. காலைல நாலு மணிக்கு எந்திரிச்சல, நாலு மணிக்கு பாபா மண்டையில கொட்டி எழுப்புனாரு அப்படிதான் தோணும் இல்லையா?
ஆ.
நாம பண்ணோம்னு தோணாது. இப்ப சதா பாப்தாதா பண்ணாங்க, பாப்தாதா பண்ணாங்க, வாயிலும் சதா இதே வார்த்தை தான் இருக்கும்.
ம்.
அப்படி இருந்தாதான் விஸ்வபதி ஆக முடியும். நினைவு பக்தியில அடியேன்ற வார்த்தை, இந்த மாதிரி நிறைய அடிமை இந்த மாதிரி எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க.
புரியுது. ம்.
அப்பதான் உலக சேவை செய்ய முடியும்ன்ற. சோ மெயினா வந்து தியாகம் பத்தி சொல்லியிருக்கு. அடுத்தது இந்த தாரணை அழிவற்றதா ஆகணும், சதா நிலையா வச்சிருக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கணும்.